நானா உன்னை கொன்னேன்னு வச்சுக்க, இந்த நிதியாண்டின் சிறந்த கேவலமான சாவு உந்தா இருக்கும்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி. நான் thank பண்ணிக்கிறேன் அண்ட் ராஜ் கண்ணாயிரம் சார் அவர்களுக்கு என்னை இந்த மூவியில் செலக்ட் பண்ணதுக்கு. ஸோ சின்ன வயசுலேருந்தே வந்து Senthil and Goundamani sir comedy அந்த காம்போவில் வந்துட்டு நாங்கள்லாம் நிறைய வைப் வைப் பண்ணிட்டு இருந்திருக்கோம். ஸோ அவர் கூட வந்து நான் சேர்ந்து நடிப்பேன் அப்படின்ற மாதிரி நான் என்றைக்குமே நினச்சி பார்த்ததில்ல. ஸோ அந்த ஒரு மொமெண்ட்டை க்ரியேட் பண்ணி கொடுத்த சுந்தர் சார் அண்ட் ராஜ் கண்ணாயிரம் சாருக்கு thank பண்ணிக்கிறேன். Thank you. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரோட ப்ரெசன்ஸ்க்கு ரொம்ப நன்றி. Thank you.
இவர் தாங்க உண்மையான இன்னைக்கு விழா நாயகன் சார். சாங்ஸ் எல்லாம் இவர் பண்ணது தான். பேசுங்க
ஆமாம் சார். முதலாவது இந்த ஆண்டவருக்கு நன்றி. ஏன்னா இந்த ஸ்டேஜ் கிடைக்கிறதுன்றது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. எல்லாருமே ஒரு ஹைட்டுக்கு போகணுன்றது எல்லாத்துடைய ஆசையும். அது சினிமா தொழில் மட்டும் இல்லை, எல்லா தொழிலுமே இருக்கும். ஆனால் சினிமான்றது கொஞ்சம் எல்லாத்தையும் அந்தந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு வழி. எங்கள் டீமையும் மதித்து இத்தனை பேர் வந்திருக்காங்கன்றது தான் ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா எல்லா இடத்துலையும் சான்சஸ் கேட்கும் போகும்போதே சாங்ஸை அனுப்ப சொல்லுவாங்க, சாம்பிள் பார்ப்பாங்க. கடைசீட்டில் வந்து இல்லை சார் ப்ரொடியூசருக்கு ஒருத்தர் தெரிஞ்சவர் வந்தார், அவரை மியூசிக் டைரக்டராக கமிட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த வழி வந்து நிறையா பேர்த்துக்கிட்ட நான் என் ஃப்ரெண்டுங்கள்கிட்ட, எங்கள் அம்மாக்கிட்ட, அப்பாக்கிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் ஒவ்வொருத்தரையுமே கண்டிப்பாக நீங்கள் ஒரு அப்ரிஷியேட் பண்ணி அட்லீஸ்ட் ஒன்ஸ் சான்ஸ் கொடுத்து நீங்கள் பார்க்கலாம். அது ஏன்னா அது உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு தொடர்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படம் வந்து வாங்கண்ணா வணக்கங்கண்ணா டைட்டில். இந்த டீம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாலியான டீம். ஒரு ஒரு ஆஃபீஸ் ஒரு இதாக இல்லாமல், ஒரு ப்ரொஃபஷனலாக இல்லாமல் ப்ரொஃபஷ்னலாக இல்லாமல் எல்லாருமே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியே தான் இங்கே வந்து பழகிறது, பேசுகிறது எல்லாமே. எதுனாலும் திட்டிக்குவோம், பேசிக்குவோம், திரும்பி வந்து எல்லாருமே ஒன்றா சேர்ந்துக்கிட்டு திரும்பி ஒர்க் பண்ண ஆரம்பிப்போம். பல குறைகள் பல நிறைகள் இருந்தாலும் இந்த டீம் இந்த அளவுக்கு வந்ததுக்கு என் இறைவனை கண்டிப்பாக நான் வேண்டிக்கிறேன். இந்த படம் வெற்றியடைய எல்லாருமே வந்து இந்த திரைப்படத்தை வந்து கண்டிப்பாக ஆதரிக்க கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ, இந்த விழாவுக்கு வந்த எல்லாருக்கும் நன்றி சார், ரொம்ப நன்றி சார். நீங்களாம் வருவீங்கன்னு எதிரே பார்க்கல. முக்கியமாக நான் படத்தில் போட்ட மாதிரி தான் என் மனைவிக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ரொம்ப நன்றி. நான் அவங்கள பற்றி நிறைய பேசணும்னு நினச்சேன், எங்கே டைமே இல்லை. அஞ்சு மணி நேரம் ஆடியோ லான்ச் நடத்த தான் முடியும் போல். Thank you sir, thank you thank you. Ah group photo எடுத்துடலாம். Thank you எல்லாருக்கும் நன்றி நன்றி. கேமரா ஊடகம் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
அந்த ஆடியோ லான்ச் நடக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
Thank you sir. அடுத்தபடியா ரூட்டு திரைப்படத்தின் டைரக்டர் ஏ சி மணிகண்டன் அவர்களை அழைக்கின்றோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்றது படக்குழுவினரோட முகத்தில் தெரியுது. அந்தளவுக்கு சந்தோஷமாக இருக்காங்க. இந்த சந்தோஷம் நீடிக்கணும் அப்படின்னா இந்த படம் வந்து ஒரு நல்ல மனிதர் கையில் போய் சேர்ந்து அது மூலயமா தேட்டருக்கு வரணும். அப்போ தான் இந்த படத்தோட முழுமையான வெற்றியை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா வந்து படத்தை படத்தை பிஸ்னஸ் பண்ணி தரேன், ரிலீஸ் பண்ணி தரேன் அப்படி சொல்லி நிறைய சீட்டிங் நடக்குது. அவங்க கையில் போய் மாட்டிக்காமல் ஒரு நல்ல மனிதர் கையில் போச்சுன்னா அந்த படத்தோட முழுமையான வெற்றி நம்ம பார்க்கலாம். நான் ஒரு படம் பண்ணி ரிலீஸ் பண்ண அந்த அனுபவத்தை தான் ஷேர் பண்ணேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சுங்க. நன்றி.
Thank you sir. அடுத்தபடியா இந்த படத்துல வில்லியா வந்து நம்ம எல்லாரையும் மிரட்ட இருக்கிற நதியா வெங்கட் அவர்களை பேசுமாறு அழைக்கின்றோம்.
எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வணக்கம். இங்கே வந்திருக்கான பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம். இதோட நான் ஃபஸ்ட்டு மேடை. என்ன மாதிரி நிறைய நியூ ஃபேஸஸ்லாம் நிறைய வந்துட்டுருக்காங்க. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த பூஜை போட்ட மறுநாள் போன பாருங்கள், ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. ஆக்சிடெண்ட் ஆகிட்டு பாதி படம் மேலே முடிஞ்சிருச்சு. அப்போ சுந்தர் சொன்னார், நீங்கள் வர வரைக்கும் உங்களோட போர்ஷன்ஸ் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், அது நீங்கள் தான் பண்ணணும், உங்களால் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து நமக்கு எவ்வளோ பெரிய சப்போர்ட் இல்லையா? நம்ம நிறைய ப பர்சன்ஸ் பார்க்குறோம், மீடியாவில் எல்லாரையும் பண்ணுறோம். முடியாமல் நடக்க முடியாமல் வந்து திரும்ப நான் அந்த என்ட்ரி கொடுத்து திரும்ப அந்த ப்ராஜெக்டை நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஏன்னா தனியாக கோல் பண்ணுறதுக்கும் ஒரு கேங்காக ஒரு குரூப்பாக இருந்து எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுறதுக்கும் எங்கள் பிள்ளைங்களை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆஸ் ரொம்ப ஆசையாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. ஏன்னா கூடவே இருந்துட்டு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக தெரியுறானுங்க, ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஏன்னா எங்கள் யங்ஸ்டர்ஸ் எல்லாரையும் புதுசாக வரவங்க எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்கள். மீடியா எல்லாருக்கும் ரொம்ப வரவேற்பு கொடுங்க. Thank you so much.
Thank you ma'am. அடுத்ததா.